ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய. நேற்றைய உரையில் பாலானந்தவர் என்பவர் ரமண மகரிஷிக்கு எவ்வளவு தொந்தரவுகளை எல்லாம் கொடுத்து மோசமான காரியங்களில் ஈடுபட்டார் என்ற நிகழ்வுகளை எல்லாம் பார்த்தோம். பாலானந்தரின் தொந்தரவு இடையறாது இருந்தது. இன்றைக்கு அவர் என்ன ஆட்டம் ஆடப்போகின்றாரோ எனும் கவலை சுற்றியுள்ள அன்பர்களுக்கெல்லாம் இருந்தது. ஆனால் பகவான் இவற்றை பற்றியெல்லாம் கண்டுகொள்ளாமல் கற்சிலையாக உட்கார்ந்திருந்தார். விருபாட்சி குகையை விட்டுவிட்டு இன்னும் மலைக்கு மேல் போய்விடலாமா என்று யோசித்தார். அப்போது யோகானந்தர் என்கின்ற சாது பகவானை முற்றிலும் அறிந்தவர் அங்கு வந்ததால் அப்படி போகும் எண்ணத்தை ஒதுக்கிவிட்டார். ஆனால் பாலானந்தரை பகவான் அன்பர்கள் விதவிதமாக எதிர்த்தார்கள், அவமரியாதை செய்தார்கள். பல் துலக்க வேப்பங்குச்சி கொண்டு வா என்று ஒருவரை பாலானந்தர் ஏவ அவர் ஒரு பெரிய கிளையை உடைத்து கொண்டு வந்தார். என்ன இது என்று பாலானந்தர் அதட்ட, நீங்கள் பெரியவர், உங்களுக்கு பெரிய குச்சி தானே தேவை என்று கிளையை தூக்கி தரையில் போட்டார். அதே போல புகைப்பிடிக்க நெருப்பு நெருப்பு கொண்டு வரும்படி ஒருவரை ஏவ அவர் பெரிய தீவட்டியை கொண்டு வந்து எதை பற்ற வைக்க வேண்டும் என்று கேட்க பாலானந்தருக்கு மிரட்சி ஏற்பட்டது. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி அமைதியாக இருந்தாலும் அவருடைய அன்பர்கள் அமைதியாக இருக்க மாட்டார்கள், நீண்ட நாள் பொறுமையாக இருக்க மாட்டார்கள் என்று தெரிந்தது. மலையை விட்டு போகின்றேன், என் சக்தி இங்கிருந்து இங்கிருந்து போயிடுச்சுன்னா நீ வெறும் ஆள்தான் என்று பகவானை பயமுறுத்தி விட்டு கீழே இறங்கினார். பகவானுக்கு சாபம் கொடுத்ததாக திருவண்ணாமலையில் உள்ள ஒரு கடைக்காரரிடம் பெருமையாக சொல்லிக் கொண்டார். அந்த கடைக்காரர் பகவானுடைய அன்பர். அவர் இதை கேட்டுக்கொண்டு சும்மா இருப்பாரா? பாலானந்தரின் கழுத்தை பிடித்து வெளியே தள்ளிவிட்டார். எல்லோராலும் நேசிக்கப்படுகின்ற பகவானுக்கு எதிராக தன்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை நினைத்து அவர் திருவண்ணாமலையை விட்டுவிட்டு வேறொரு மலைக்கு நகர்ந்தார். பிறகு அவர் திருவண்ணாமலைக்கு திரும்பவே இல்லை. இன்னொரு சாது மலையில் ஒரு வசதியான இடத்தை தேர்ந்தெடுத்து அங்கே உட்கார்ந்து கொண்டிருந்தார். தன் இடத்துக்கு பக்கத்தில் வேறு எவரேனும் வந்தால் தந்திரம் செய்து அவரை வெளியேற்றி விடுவார், பயந்து ஓடச் செய்து விடுவார். விருபாட்சி குகைக்கு பகவான் வந்ததும் அவருக்கு பிரபல்யம் அதிகரித்தது. இவருக்கு எரிச்சலை உண்டு பண்ணியது அந்த நிகழ்வு. தன்னுடைய இடத்துக்கு அருகே இல்லாமல் போனாலும் தன்னை விட பிரபலமாகிவிட்டார் என்பதாலேயே அவரை உடனே அகற்ற கருதி வழக்கமாக மற்ற சாதுக்களை பயமுறுத்திய விதமாகவே இரவில் மலை உச்சிக்கு போய் அங்கிருந்து கற்களை உருட்டி கலவரப்படுத்தினார். அப்படி உருட்டப்பட்ட கற்கள் பகவானுக்கு அருகே வராமல் விலகி ஓடின. இப்படி மலையிலிருந்து கற்களை உருட்டுவது தினமும் தொடர்ந்தது. ஒரு நாள் பகவான் பின்னாலே ரகசியமாக போய் அவர் கற்கள் உருட்டும் போது பார்த்து விட்டார். அந்த சாதுவுக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. கண்டுபிடித்து விட்டீரா, சும்மா ஒரு விளையாட்டுக்கு செய்தேன் என்று பேய் சிரிப்பு சிரித்தார். பகவான் அதை பொருட்படுத்தவில்லை. மௌனமாக திரும்பி தன் இடத்துக்கு வந்து விட்டார். பிறகு அந்த சாது அந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபடவில்லை. இன்னொருவர் உபனிஷத்தில் தேர்ந்தவர்.
மலையில் வசித்தவர். திடீரென வெளியூர்களுக்கெல்லாம் சென்று சில நாட்கள் கழித்து திரும்பி வந்து பகவானின் எதிரே உட்கார்ந்து, உனக்கு தத்ரா தத்தாத்திரேய மந்திரத்தை உபதேசிக்கின்றேன் என்று வற்புறுத்தினார். பகவான் பதில் சொல்லவே இல்லை. சிறிய மந்திரம்தான், குறைந்த அக்ஷரம்தான், நான் சொல்லித் தருகின்றேன் என்று மீண்டும் நச்சரிக்க பகவான் மறுத்தார். உனக்கு தத்தாத்திரேய மந்திரம் உபதேசிக்கும்படி சிவபெருமானே என்னிடம் சொல்லியிருக்கின்றார் என்று அவர் சொல்ல, உங்களிடம் சொன்ன சிவபெருமான் என்னிடம் வந்து இந்த மந்திரத்தை கற்றுக்கொள் என்று சொன்னால் அப்போது கற்றுக்கொள்கின்றேன் என்று பகவான் சொல்ல அந்த சாதுவுக்கு கோபம் வந்துவிட்டது. மலைக்கு வருவோரிடமெல்லாம் அந்த பிராமண சுவாமியிடம் போகாதீர்கள், அவருக்கு ஒன்றுமே தெரியாது, அவரிடம் போவதால் எந்த புண்ணியமும் இல்லை, அவருக்கு எந்த ஞானமும் இல்லை என்று தூற்றத் தொடங்கினார். ஒருமுறை திருவண்ணாமலையில் உள்ள வாழை தோட்டத்தில் அவர் கண்மூடி உட்கார்ந்து கொண்டிருந்த போது திடீரென்று அவர் மனதுக்குள் பிராமண சுவாமி தோன்றி, மோசம் போகாதீர்கள் என்று எச்சரித்தார். அவருக்கு தூக்கி வாரி போட்டது. கனவா நனவா என்றே தெரியவில்லை. ஓடிப்போய் பகவானிடம் இந்த மாதிரி தனக்கு ஏற்பட்டது என்று சொன்னார். அந்த மாதிரியான சித்து வேலைகளை எல்லாம் நான் செய்ய மாட்டேன், அது நான் செய்தது அல்ல, இது உங்களின் மனத்தோற்றம் என்று பிராமண சுவாமி சொல்ல சாது சமாதானமானார். ஆனால் ஸ்ரீ ரமண மகரிஷிக்கு பிராமண சுவாமி என்று விசாலமிட்டு வரும் கடிதங்களை தானே வாங்கி பிரித்து படிப்பார், பதிலும் எழுதுவார். கேட்டால் நானும் மலை மேல் இருக்கின்ற பிராமண சுவாமி தானே என்று கேலியாக பதில் சொல்வார். இதையும் பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பொருட்படுத்தவே இல்லை. குகை வாசலில் அசுத்தம் செய்த போதும், முகத்தில் எச்சல் துப்பிய போதும், கடுமையான சொற்களை பலர் முன்பு வாரி அடித்த போதும், இவன் என் சிஷ்யன் என்று அகங்காரமாக பேசிய போதும், கற்களை உருட்டிய போதும், தத்தாத்திரேய மந்திரத்தை உபதேசிக்கின்றேன் என்று வற்புறுத்தி வம்புக்கு இழுத்த போதும், எந்த முகசுளிப்பும் இல்லாமல் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவர்களை மிக நிதானமாக பகவான் விளக்கினார். அந்த சாதுக்கள் இப்போது எங்கே, என்ன ஆனார்கள்? அவர்களை பற்றி உலகத்துக்கு என்ன தெரியும்? அவர்களின் வழித்தோன்றர்கள் என்ன ஆனார்கள்? ஆனால் பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷியை உலகம் வெகு விரைவில் கண்டுகொண்டது. உலகம் முழுவதும் அவர் புகழ் பரவியது. அவர் சொன்ன அற்புதமான தத்துவத்தை உள்வாங்கிக் கொண்டு கடை தேற முயற்சித்தது. சத்தியம் ஒருபோதும் மரணம் அடைவதில்லை, ஒருபோதும் ஒளி குறைவதில்லை. நான் என்ற மமதையை முற்றிலும் துறந்தவரை எந்த வேதனையும் எதுவும் செய்யாது. வேதனைக்கு ஆட்படுத்தியவர்கள் தான் வெந்து மடிகின்றார்கள், விதவிதமாக வேதனைப்படுகின்றார்கள். பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி வெறும் உபதேசம் செய்பவர் அல்ல. தான் சொன்னது என்னவோ அதுபோல் வாழ்ந்து காட்டியவர், நடுநிலையில் நின்றவர், விருப்பு வெறுப்பு அற்றவர். மனிதர்களால் இந்த மாதிரி அமைதியாக அடக்கமாக ஆணவமின்றி வாழ இயலும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இருந்தவர். ஸ்ரீ ரமணரை நாம் ஆழ்ந்து அவருடைய வரலாற்றுகளை எல்லாம் நாம் படிக்க படிக்க நம்முடைய மனம் கண்டிப்பாக பக்குவப்படும். ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய.